மீண்டும் ஒரு ஆட்சியை பிடிச்சிடும். ஏன்னா நம்ம ஆட்சி இழந்து வெறும் 20 லட்சம் வாக்காளர்கள் தான். அந்த 20 லட்சம் வாக்காளர்களை நாம் வந்து திருப்பி ரிட்டைன் பண்ணிடுவோம். ரிட்டைன் பண்ணிக்கிற எண்ணம் இருக்கு. ஏன்னா இப்போ 2041 கோவை வளர்றதுக்குன்னு ஒரு திட்டம் போடுறாங்க. 2041 எங்கே இருக்கு? இன்னும் 15 ஆண்டுகள் திமுக போடுற திட்டம் என்னன்னா, கொங்கு மண்டலத்தில் பெருவாரியான எண்ணிக்கையில் வராங்க, அந்த எண்ணிக்கை இது பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்போ அதுக்கு தான் இந்த செங்கோட்டையன் போன்றவர்களை பலியாக்கிறாங்க. என்ன செங்கோட்டையன் போன்றவர்களே இதை யோசிக்கணும். நாம் வளர்ந்த கட்சி, நாம் வளர்த்த கட்சி, இதுக்கு வந்து ஒரு இதாக இருக்கலாமா அப்படிங்கிறது தான். எடப்பாடியார் எந்த இடத்துல அதுக்கு தவறு செஞ்சிருக்காரு? இப்போ அவர் பொறுப்பேற்கும் போது 63 வயசுங்க, கட்சிக்கு பொறுப்பு. 9 ஆண்டுகள் கட்சியை வழி நடத்திருக்கார். ஆட்சியில் இருக்கும்போது ஒரு 4.5 ஆண்டு, இப்போ ஒரு 4.5 ஆண்டு. இந்த 4.5 ஆண்டு அவரோட உழைப்பு. 72 வயசு, இப்போ 72 வயசுல இப்போ 50 நாள் தொடர் பயணங்க. ஏறத்தாழ 150 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலே போயிட்டார். இன்னும் சொல்கிறாங்க, இன்னும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த தேர்தல் காலம் வரக்கூடிய இந்த 8 மாதங்களும்.